Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கூட்டணியில் யார் யார் இடம்பெற போகிறார்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தல் மே மாசத்துல நடைபெறலாம் அல்லது ஏப்ரல் கடைசி வாரத்தில் நடைபெறலாம் என்று ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னும் இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கான தேர்தல் தேதியை அறிவிக்கவில்லை. இரண்டு மூன்று கட்டங்களாக நடக்கலாம் அல்லது ஐந்து ஆறு கட்டங்களாக நடக்கலாம் தேர்தல். ஆனால் தேர்தல் ஆணையம் இன்ன வரைக்கும் தேர்தலை வந்து அறிவிக்கலை. இப்படி போய்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கூட்டணிகள், கட்சி கூட்டணிகள் முடிவாயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா இன்னும் முடிவாகல. பாரதிய ஜனதா கூட்டணியில் யார் யார் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அமித்ஷா, மத்திய அமைச்சர் மத் அமித்ஷா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய கூட்டணி கதவுகள் அதிமுகவுக்காக திறந்தே வைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பேட்டியை நான் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு தொலைக்காட்சி ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்துட்டாரு அவரு. ஆஹ் ஓபிஎஸ் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன், நாங்க பாரதிய ஜனதா கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. தேமுதிக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பதினாலு சீட்டு, பதினாலு எம்பி தொகுதி, அதாவது ஒரு எம்பி தொகுதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்ததுதான் ஒரு எம்பி தொகுதி. எங்களுக்கு பதினாலு எம்பி தொகுதியும் ஒரு மாநிலங்களவை எம்பி எங்களுக்கு யாரு தர்றாங்களோ அவங்க கூட நாங்க கூட்டணிக்கு போக போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சேனலுக்கு பேட்டி கொடுத்துட்டாங்க. அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல நடந்ததா ஒரு சில விஷயங்கள் வந்து கசிய வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் அதிமுக கூட நம்ம கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல இன்னும் தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணிக்கு போக போகுதுங்கிறது தெரியல. திமுக கூட்டணிக்கு போக போகுதா அல்லது அதிமுக கூட்டணிக்கு போக போகுதா அல்லது பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வரப்போகுதாங்கிறது தெரியல. இதுக்கிடையில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நான் இன்னும் எந்த கூட்டணியினும் முடிவு பண்ணல, அவங்க வந்து ஏழு எம்பி சீட்டு, அதாவது ஏழு தொகுதி கேட்டுக்கிட்டு இருக்கதா வந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அந்த கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை.
bjp மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதிய ஜலமை பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியை எந்த கட்சி ஏத்துக்கிறதோ, திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் அடுத்த பிரதமர்னு எந்த கட்சி ஏத்துக்கிறதோ அவங்க கூட கூட்டணிக்கு நாங்க போக தயார் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பதினாலு முன்னாள் எம்எல்ஏக்கள், அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியில நேற்று போயிட்டு டெல்லியில சேர்ந்திருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இப்படி போயிட்டு இருக்க காலகட்டத்துல bjp கூட்டணியில வந்து அமமுக, சசிகலா, ஓபிஎஸ், தேமுதிக, பாமக இடம்பெறலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கம் அதிமுக திரு கே பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதிமுக அவங்க வந்து தனிச்சு முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதியிலையும் போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல அதிமுக கூட்டணிக்கு பாமக போனா ஏழு சீட்டு தர்றதாக பேசிக்கிட்டு இருக்கதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல இன்னும் பாரதிய ஜனதா கூட்டணி முழுமையாக கூட்டணி கட்சிகள் இன்னும் முடிவாகல, அதிமுக கூட்டணியும் இன்னும் முழுமையடையவில்லை. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல டிடிவி தினகரன் இபி ஓபிஎஸும் இணைஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இணைய போறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இப்ப அண்மையில வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சின்னம்மா சசிகலா அவங்கள வந்து சாலையில வந்து சந்திச்சாங்க, யதார்த்தமா சந்திச்சு பேசினாரு. அப்ப அவங்களுடைய கூட்டணி வருமாங்கிறதும் தெரியல. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது தொகுதி பிளஸ் பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு தமிழக மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் இன்னும் கூட்டணியை வந்து முடிவு செய்யலைன்னு தான் சொல்லணும். அப்படி முடிவு பண்ணின உடனே கருத்து கணிப்புகள் ஒவ்வொரு தொகுதியா ஒரு ஒவ்வொரு தொகுதியா எம்பி தொகுதி வாரியா நான் கருத்து கணிப்புகளை வந்து வெளியிடுறேன். அதுக்கும் உங்களுடைய ஆதரவு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாஜக கூட்டணியில் யார் யார் என்பது தற்போது வரை இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இன்னும் ஒரு சில வாரங்கள்ல இதற்கான முடிவுகள் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த அரசியல் செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களிப்போம், ஜனநாயகம் மலரட்டும். எல்லாரும் வாக்குச்சாவடிக்கு போய் உங்க வாக்குகளை செலுத்துமாறு மிக தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.